இந்த விழாவின் சிறப்பு விருந்தினராக இங்கே வருகையை தந்திருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் சேரன் உருத்திரமூர்த்தி அவர்களையும் மங்கள விளக்கினை ஏற்றி விழாவினை ஆரம்பித்து வைக்க மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். விருந்தினருடைய மங்கள விளக்கேற்றலோடு இனிதே ஆரம்பிக்கின்றது. உங்கள் மகிழ்ச்சியான கரவோலிகளை மண்டபம் நிறைந்து கொடுத்து கொண்டே நீங்கள் இருக்கலாம். அந்த வரவேற்பு.
எண்ணெழுத்திகளே ஏற்பது இகழ்ச்சி ஐயமெழுத்தின் ஒப்புவது ஒழுகு ஓதுவது உயிரே.
ஆலாரத் தொடங்கி மணிக்கணக்கில் உரையாடல், வணிகம், அரட்டை, விளையாட்டு என பட்டியல் நீண்டு கொண்டே போகின்றது. இரவில் தாலாட்டு பாடி நம்மை உறங்கு உறங்க வைப்பதும் கைத்தொலைபேசிதான்.
ஃபோன் இல்லைன்னா பொழுது போகாதா? இந்த காலத்து சோதனையை பாத்தியா? எங்க காலத்துல எல்லாம் கரண்டே இல்லாத பொழுது போக்கணும்.
என்ன தாத்தா சொல்றீங்க? கரண்டே இல்லாம பொழுது போக்குனீங்களா? அது கூட பரவாயில்ல, மொபைல் போன் இல்லாம எப்படி தாத்தா?
என்னது, மொபைல் இல்லாம பொழுது போகாதா? அந்த காலத்துல எல்லாம் மொபைல் ஃபோன் இல்லாத எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன்னு காமிக்கிறேன், இங்க வா.
ஏ நமோ நமக சேதி விநாயக.
அவருடைய பாடல்களிலிருந்து வாழ்க்கை பாடங்கள்.
சேரன் உருத்திரமூர்த்தி அவர்களுக்கு மிக்க நன்றியினை பீல் தமிழ் ஆசிரியர் சங்கம் தெரிவித்துக் கொள்கின்றது. இப்பொழுது பேராசிரியர் அவர்களுக்கு பீல் தமிழ் ஆசிரியர் சங்கம் சிறு கௌரவிப்பினை வழங்குகின்றது. அங்கே உங்களுடைய பலத்த கரவொலிகளை கொடுத்து நாங்கள் இந்த தருணத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம்.
புண்ணியம் தந்த மாபெரும் சொத்து பாமா ஆசிரியை. அன்பினால் எங்களை மெருகூட்டி தமிழோடு பயணிக்க கண்ணியமான மங்கையராக நாம் நடைபோட்டிட ஆசிரியர் சமூகத்தின் தலைவியாக இருந்து நம்மை செதுக்கி ஒழுங்கான பாதையிலே நம்மை நெறிப்படுத்திய நாயகி. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே பயின்று இளங்கலை பட்டம் பெற்றவர், புன்னகையால் எம்மை வென்றவர், புது பொலிவாய் எம்மில் நின்றவர்.
அனைவருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எனது பணிவன்பான வணக்கம். இன்று இவ்வளவு மாணவ செல்வங்களை பார்க்கும்போது நான் அவர்களுக்கு தொடர்ந்து என்னால் சேவையாற்ற முடியவில்லை என்பது மன வருத்தமாக இருக்கின்றது.
ஏனைய ஆசிரியர்கள் பிள்ளைகளை நல்ல வழியிலே வழி நடத்தி அவர்கள் நல்ல பெறுபேற்றை பெற்றது எனக்கு பார்க்க மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. அனைவரதும் பெறுபேறுகளை நான் பார்வையிட்டேன். அதேபோல் தொடர்ந்தும் பிள்ளைகளை ஊக்குவித்து பெற்றோர்களாகிய நீங்கள் ஆசிரியர்களுடன் கைகோர்த்து தொடர்ந்து வரும் காலங்களில் பிள்ளைகள் நல்ல முன்னேற்றத்தை பெற்று அவர்கள் பின்னர் ஆசிரியர்களாக தொடர்ந்தும் தமிழை வளர்த்தெடுக்க வேண்டும். அதற்கு எல்லோரும் உறுதுணையாக இருப்பீர்கள். எமது பீல் தமிழாசிரியர் சங்க ஆசிரியர்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து இன்று வரை பயணிப்பது போல் தொடர்ந்தும் பயணிப்பார்கள். அவர்களுக்கு நீங்களும் பக்கபலமாக இருந்து தமிழை வளர்த்தெடுக்க எல்லாம் வல்ல அம்பாளின் அருளாசி வேண்டி எனது உரையை முடிக்கின்றேன். என்று என்று எனக்கு.
பாசுரமெங்கும் பரந்து விரிந்து பரந்து வளர்ந்து நிற்கும் என் தாய் தமிழுக்கு முதற்கண் தலைவணங்கி எங்கள் மழலை செல்வங்களின் பரிசளிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் எங்கள் குழந்தைகளை வழிநடத்தி தோளோடு தோள் நின்று ஊக்கம் கொடுத்து கொண்டிருக்கும் ஆசிரிய பெருந்தகைகளுக்கும் இந்த விழாவினை சிறப்புற நடத்த எங்களுக்கு பெரும் வலது கை உதவியாக இருக்கும் வணிக பெருமக்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எமது ஆசிரியர் தவஜா ஜெயந்திரன் அவர்களை இந்த பீல் தமிழாசிரியர் சங்கம் அவரை கௌரவிப்பதில் மிகவும் பெருமிதம் கொள்கின்றது. ஆண்டுதோறும் ஒவ்வொரு ஆசிரியர்களையும் அவர்களின் சேவைகளின் அடிப்படையில் அவர்களை நாங்கள் கௌரவிப்பது வழமை. அதே போன்று தவையா ஜெயந்திரன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து இன்று வரை தனது சேவையை தமிழுக்கு ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். அவரது பணி அளப்பரியது, சொல்ல முடியாது, வாயால் சொல்லி அவரை பணியை சொல்ல முடியாத அளவுக்கு அவரது பணி தொடர்ந்து கொண்டிருக்கின்றது.
அவர் சாவகச்சேரியில் சாவகச்சேரியைச் சேர்ந்தவர். அவர் அங்கே பட்ட படிப்பை முடித்துக்கொண்டு கனடா புலம்பெயர்ந்து கனடா வந்து அவர் தமிழுக்காக எங்களுடைய குழந்தைகளுக்காக அவர் குழந்தைகள் பராமரிப்பு தொழிலை இருபது வருடத்துக்கு மேலாக செய்து கொண்டிருக்கின்றார். அவர் குழந்தைகளோடு குழந்தையாக, அதைத் தொடர்ந்து எமது தமிழ் ஆசிரியராக பீல் கல்வி சபையில் தமிழ் ஆசிரியராக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் பணிபுரிந்து கொண்டு இருபது வருடங்களுக்கு மேலாக குழந்தைகள் பராமரிப்பு தொழிலையும் செய்து கொண்டு இன்று அவர் அவரது சேவையை, அவரது கல்வியின் தகமையை இந்த இந்த கல்வி சபை ஏற்றுக்கொண்டு அவரை நிரந்தர பீல் தமிழாசிரியராக அவரை இரண்டாயிரத்தி பதினாலில் இருந்து அவர் இன்று அதே குழந்தைகளுக்கு சேவையாற்றி கொண்டிருக்கின்றார் என்றால் அவர் அந்த சேவையை நீங்கள் கரகோஷத்தின் மூலம் அவரை பெருமைப்படுத்துங்கள். அது மட்டுமல்லாது பீல் தமிழாசிரியர் சங்கம் நாங்கள் இங்கே எங்களுடைய குழந்தைகளுக்கு பரீட்சைக்கு பரீட்சை நாங்கள் செய்வதற்கு நாங்கள் முடிவெடுத்த பொழுது டி எல் கெனடி பாடசாலையில் இருந்து கவஜ ஆசிரியர் அவருடன் கமலா ஆசிரியரும் சேர்ந்து ஆரம்பத்தில் இருந்து எங்களுக்கு தோள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் மிகையாகாது. நாங்கள் பதிவித்து பதிவுத்தாள் மூலம் விண்ணப்ப படிவம் மூலம் பரீட்சை ஆரம்பித்ததிலிருந்து இணைய வழி மூலமாக இன்று நாங்கள் பரீட்சையை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது வரைக்கும் அவர் எங்களுக்கு முழு உதவியையும் அந்த பாடசாலையில் இருந்து முழு உதவியையும் எங்களுக்கு செய்து பங்காற்றி கொண்டிருக்கின்றார். அவர் இங்கே கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இந்த தமிழாசிரியர் சங்கத்தின் தலைவராகவும் செயலாளராகவும் பணியாற்றி இருக்கின்றார். அவரது ஒவ்வொரு செயலும் இந்த சங்கத்தின் வளர்ச்சிக்கும் பிள்ளைகளின் கல்விக்கும் மிகவும் அவர்களது வளர்ச்சிக்கும் மிகவும் பெருமைப்படும் அளவுக்கு தொண்டாற்றி இருக்கின்றார் என்றால் மிகையாகாது. அவரது எங்களுக்கு தொடர்ந்தும் எங்களுக்கு வேண்டும். அவர் அவரை அவர் இன்னும் நூறு ஆண்டுகள் நீடூழி நலமாக வளமாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு அவரது சேவை தொடர வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாசிப்பு முதலாம் இடம். வாசிப்பு மூன்றாம் இடம். வினேஷ் சிவகுமார் சொல்வழுதல் மூன்றாம் இடம், வாசிப்பு மூன்றாம். தசா நந்தகுமார் தீபிகா சொல்வழுதல் முதலாம் இடம், வாசிப்பு முதலாம் இடம். டார்வின் தவேந்திரன் சொல்வழுதல் இரண்டாம் இடம், வாசிப்பு மூன்றாம் இடம். டிரோன் ரெஜினோல்ட் சொல்வழுதல் முதலாம் இடம், வாசிப்பு இரண்டாம் இடம்.